இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் June 14. நித்திய வழியில் நடத்தும் நம் தேவன். தேவன் நம்மிடம் பல்வேறு வழிகளில் பேசி எப்படியாவது நமக்கு வெளிச்சத்தை தந்து நம்மை அழிவுக்கு நேரான நரகத்திலிருந்து ரட்சித்திடவே விரும்புகிறார். யோபு 33ஆம் அதிகாரம் 14-17 வரை உள்ள வசனங்கள். உதாரணமாக, அசுத்தமான கனவுகளை கண்டவர்கள் என்ன செய்திட வேண்டும்? உன் சிந்தை வாழ்க்கை கெட்டு போயிருப்பதை பார் என்ற தேவனுடைய குரலையே அங்கு கேட்டிட வேண்டும். பயம் தரும் கனவுகளை கண்டவர்கள் என்ன செய்திட வேண்டும்? இளைப்பாறுதலை இழந்த உன் இருதயத்தின் நிலையை பார் என்ற தேவனுடைய குரலையே அங்கு கேட்டிட வேண்டும். தாங்கள் சுகவீனமானது நிமித்தம் உடனே மருத்துவரிடம் ஓடுகிறார்களே, அவர்கள் என்ன செய்திட வேண்டும்? உன் செயலின் நிமித்தம் சிட்சிக்கும் தேவனுடைய கரத்தை பார் என்ற தேவனின் குரலையே அங்கு கேட்டிட வேண்டும். ஆம், கர்த்தருடைய சிட்சையை நாம் அற்பமாய் எண்ணிவிடக் கூடாது. ஏனெனில் தான் பிரியமாய் நேசித்திடும் புத்திரர்களை மாத்திரமே அவர் சிட்சிக்கிறார். நம் குரலில் தொனித்த கடுமை நிமித்தம் கூட அவர் நம்மை சிட்சித்தால், நம்மீது கொண்ட அவரது அளவற்ற அன்பு நிமித்தம் நாம் உண்மையாகவே களி கூர்ந்து மகிழ்ந்திட வேண்டும். இது போலவே தேவனோடு நெருங்கிய உறவு கொண்ட ஒரு தேவ மனிதன் நம்மை எச்சரித்து புத்தி சொல்வதும் நமக்கு கிடைத்த பாக்கியம் என்றே கூற வேண்டும். யோபு 33ஆம் அதிகாரம் 23வது வசனம். அதுபோன்ற தேவ மனிதர்களின் எச்சரிப்பிற்கு நாம் இணங்கிவிட்டால் நாம் தேவனுடைய முகத்தையே கண்டவர்களாய் களி கூர்ந்து நாம் படுகுழியில் இறங்காதபடி தேவன் என்னை இந்த தாசன் மூலமாய் மீட்டுக்கொண்டார் என சாட்சி பகர்ந்திட முடியும். யோபு 33ஆம் அதிகாரம் 27, 28வது வசனம். ஜெபிப்போமா? அன்பின் தந்தையே, உம்மை சார்ந்து வாழும் எங்களை வழி தவறிடாமல் பல்வேறு சிட்சையின் சம்பவங்களில் உம் குரலை நாங்கள் கேட்டு சரியான பாதை நடந்திட கிருபை தாரும். ஆமேன்.